நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஒரு புதிய முயற்சியாங்க. நம்ம இப்ப போன ஜென்மத்துல நம்ம என்னவா பிறந்திருக்கலாம், அப்பப்ப நமக்கு ஒரு டவுட் வருங்க. நம்ம ஏங்க இவ்வளோ படாத கஷ்டப்படுறோம், நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணியிருப்போமா, அவங்க நல்லா இருக்காங்களே, அவங்க போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணியிருப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில சமயம் பாருங்க, நமக்கு கனவுல ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போன மாதிரி வரும். ஆனா அந்த இடத்துக்கு இந்த ஜென்மத்துல நம்ம போயிருக்க மாட்டோம். ஆஹ் ஒரு இடத்த வந்து நம்ம பார்த்திருக்க மாட்டோம் நம்ம நேர்ல. ஆனா டிவில காமிக்கும் போது பாருங்க, நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நமக்கு அடிக்கடி நடந்திருக்கும். ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு. இப்ப வந்து இதை வச்சு பேஸா வச்சு நான் யோசிச்சேன், நம்ம எதனால நமக்கு இந்த மாதிரி இது ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நம்ம வச்சு பார்க்கும்போது, போன ஜென்மத்துல நம்ம வந்து என்னவா பிறந்திருந்தா இந்த ஜென்மத்துல நமக்கு கிரகங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பேஸா ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு, அதாவது லக்னம்லாம் நம்ம எடுக்காம ஒரு ராசி கட்டத்துல இந்த கிரகம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம போன ஜென்மத்துல நம்ம இந்த மாதிரி பிறந்திருப்போம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எப்பயும் நமக்கு தலைவர் யாருங்க? சூரிய பகவான் தான். அதனால நம்ம சூரிய பகவான்ல இருந்து ஆரம்பிப்போம். இது வந்துட்டு ஒரு ராசி கட்டம். இதுல சூரியன் பாருங்க, சிம்மத்துல இருந்தாலோ, சூரியன் சிம்மத்துல என்னவா இருப்பாருங்க? சூரியன் சிம்மத்துல ஆட்சி. சூரியன் எங்க உச்சமா இருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேஷத்துல சூரியன் உச்சமா இருப்பாரு. அப்ப இங்க சூரியன் மேஷத்துல உச்சம், இங்க வந்து சூரியன் சிம்மத்துல ஆட்சி. இப்ப இந்த ஜென்மத்துல இப்ப உங்களோட சுய ஜாதகத்துல சூரியன் வந்து சிம்மத்திலேயோ இல்ல மேஷத்துல உச்சமாகி இருந்தாலோ நீங்க போன ஜென்மத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருந்திருப்பீங்க. அதுவும் எப்படி இருந்திருப்பீங்கன்னா ஒரு நேர்மையான அதிகாரியா, ஒரு உயர் அதிகாரியா இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, சமுதாயத்துக்கு ஒரு தல நல்ல லீடர், அதாவது அரசியல்வாதியாவும் இருந்திருப்பீங்க. அதுவும் ஒரு நேர்மையான அரசியல்வாதியா இருந்திருப்பீங்க. பெத்த அப்பாவை அப்படியே கடவுள் மாதிரி நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ஜென்மத்துல உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்திலயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷத்திலயோ இருப்பார். இதுதான் வந்து இந்த ஜென்மத்துல சூரியன் உங்களுக்கு உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்தால் நீங்க போன ஜென்மத்துல இந்த மாதிரி இருந்திருப்பீங்க.
இது மட்டும் வச்சு பார்க்கலாமா அப்படின்னா இல்லைங்க, நம்ம பிறந்த தேதியை வச்சும் பார்க்கலாம். அட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி வந்து பதினாறாம் தேதி பிறந்திருக்கீங்க. உங்களோட வருஷத்தை எல்லாமே கூட்டினீங்க அப்படின்னா அது வந்து மூணாம் நம்பரா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப பதினாறு one plus six seven plus three அப்படின்னு பார்த்தோம்னா டென். அப்ப இதை வந்து நீங்க பிறந்த எண்ணையும் எல்லா பிறந்த தேதி மாசம் வருஷம் எல்லாத்தையும் கூட்டி வர நம்பரையும் ரெண்டையும் சேர்த்து டோட்டல் பண்ணி அது எந்த நம்பரா வந்திருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்க போன ஜென்மத்துல நீங்க நல்லா பண்ணிருப்பீங்க. அப்படிங்கும் போது பாருங்க, இப்ப வந்து பத்துன்னு வருதுங்களா? பத்துன்னு வந்துச்சுன்னா ஒண்ணு, ஒண்ணுன்னா என்னங்க? நியூமராலஜி படி ஒண்ணுன்னா அதிபதி சூரியன். அப்ப யாரெல்லாம் வந்து பிறந்த தேதியும் பிறந்த வருடம் மாசத்தை எல்லாம் கூட்டி வர்றத ரெண்டையுமே கூட்டி வந்து அது ஒன்னா வருதோ, அதாவது சூரியனோட நம்பரா வருதோ, அவங்களும் போன ஜென்மத்துல நல்ல அரசியல்வாதியா இருந்திருப்பாங்க, டாக்டரா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல சேவை குணம். அது மட்டும் இல்லாம ஹில் ஸ்டேஷன்லயும் வாழ்ந்திருப்பாங்க. அதாவது நல்ல சிம்லா, டார்ஜிலிங், காஷ்மீர் இந்த மாதிரி இடங்கள்ல வாழ்ந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒண்ணு அப்படி சூரியன் அப்படின்னா மலை பிரதேசங்கள்ங்க, மலை பிரதேசங்களே வசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். முக்கியமான ஒரு விஷயம், நல்ல சிவ பக்தரா இருந்திருப்பாங்க. அடுத்து சூரியன் வந்து உச்சமா ஆட்சியா இருக்கும் போது சூரியனோட பிளஸ் பாயிண்ட் வந்து போன ஜென்மத்துல நீங்க நல்லா பண்ணிருப்பீங்க. அப்ப இந்த ஜென்மத்துல உங்களுக்கு என்னதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்துல இருப்பீங்க. பிளஸ் வந்துட்டு மருத்துவரா இருக்கிறவங்க நிறைய இந்த மாதிரி கிரக அமைப்புல வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, நிறைய வந்து பொது சேவை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய அரசியல்வாதிகள் வந்து ஆஹ் இந்த இந்த மாதிரியான கிரக அமைப்புல இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பாருங்களேன், நாற்பது வயசானா கூட அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ஜஸ்ட் அப்பதான் படிச்சு முடிச்சிருப்பாங்க, ஒரு டிகிரி முடிச்சு இருபத்தி ஒரு வயசு தான் இருக்கும். ஆனா உடனே அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிரும். இதுக்கெல்லாம் காரணம் போன ஜென்மத்துல அவங்க பண்ண இந்த நல்ல அமைப்புகள் மட்டுமே காரணங்க. சரி, என்னோட ஜாதகத்துலங்க சூரியன் வந்து சிம்மத்திலயும் கிடையாது, அதே மாதிரி ஆட்சி உச்சமா, அதாவது இங்க மேஷத்துலயும் கிடையாதுங்க. எனக்கு இங்க துலாம்ல சூரியன் வந்து என்ன பண்ணிட்டாருங்க, நீசமாயிட்டாருங்க. அப்படின்னா எனக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னா, துலாம்ல சூரியன் நீசமானா இவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தினை பத்தின ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும், நான் பத்து தடவை எழுதுனேன், பதினஞ்சு தடவை எழுதுனேன் அப்படின்லாம் பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்க சூரியன் இருக்கிறவங்களா இருப்பாங்க. துலாம்ல நீசம் பெற்ற சூரியன். அதே மாதிரிங்க எங்க அப்பாவுக்கு நான் நிறைய நல்லதுதாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவங்க அப்பா எங்க அப்பா வந்து பாருங்க என்னை வந்து ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் என்னதான் அவருக்கு சம்பாரிச்சு கொடுத்தாலும் சரிங்க, என் அண்ணன் தான் அவருக்கு முக்கியம், என் அக்கா தான் முக்கியம், என் தங்கச்சி தான் முக்கியம்னு பாக்குறாரு, எப்பதான் என்னை புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு கேக்குறவங்க நிறைய சூரியன் இந்த இடத்துல இருக்கிறவங்களா இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நாங்க நீட்டு ரெண்டு தடவை ரிப்பீட் எழுதிட்டோங்க, மூணு தடவை ரிப்பீட் எழுதிட்டோம், என் பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குது, அது ஒன்று ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு அமைப்பும் வந்து ஜாதகம் பார்த்தாங்கன்னா இந்த அமைப்புல தாங்க இருக்கு. அப்ப இந்த மாதிரி சூரியன் நீசமா இருக்கிறவங்க வந்து நீங்க இந்த ஜென்மத்துல என்ன பண்ணணும்னா, அதாவது தந்தை வயசுல இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அதே மாதிரி நேர்மையாக உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கணுங்க. வயதான ஆண்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டே இருங்க. அப் இந்த ஜென்மத்துல உங்க அப்பா உங்ககிட்ட எவ்வளவு கோவத்தை காமிச்சாலும் உங்களை புரிஞ்சுக்கலைனாலும் ஒரு அன்பை வந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களோட சம்பாத்தியத்துல கொஞ்சமாவது அப்பாட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க அப்பாவை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா வச்சுக்க முடியுமோ மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க. சிவ வழிபாடு ரெகுலரா பண்ணுங்க. அப்ப இந்த ஜென்மத்துல உங்களுக்கு அந்த சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.